புதுசாக பிறக்கிற குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி அன்றாடம் ஏதாச்சும் ஒரு திட்டம், இல்லை எத்தனை அமைச்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கணும். தினம் தினம் ஒரு பெயர், தாயுமானவர்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். இந்த 4 வருஷம் என்ன பண்ணார்? மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. திமுக அரசோட கவனத்தை அவங்க ஈர்க்க முடியல. சேகர் பாபு போகிறாரு, அவருக்கும் இந்த துறைக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ திமுக இருக்க மாதிரி குடும்ப அரசியல் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், அடுத்து அவரோட பையன், அவரோட பையன் இப்படியே வரும். இன்னொரு பக்கம் அமைச்சர், அவர் பிள்ளைங்க எம்எல்ஏ இப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்போ வந்து கஷ்டங்களே அனுபவிக்காத அந்த வளர்ந்த அந்த பிள்ளைங்க வந்து எப்படி வந்து ஒரு அமைச்சராகி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி கோவை மாவட்டத்தில் அந்த பெல்ட்டில் தன்னுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இந்த பயணம் தொடங்கியதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கிறது. அவர் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்கள் இது வரைக்கும் 76 மாவட்டங்களுக்கு மேலே ஒரு சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். முதல் கட்டமாக, இரண்டாவது கட்டமாக தென் மாவட்டங்களில் அவர் தன்னுடைய எழுச்சி பயணத்தை இது பண்ண நடத்தினார். இப்போ மூன்றாம் கட்டமாக கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, இப்படி திருச்சி வரைக்கும் மூன்றாவது கட்ட சுற்றுப்பயணம் 25ஆம் தேதி வரைக்கும் அவர் வருகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு தொகுதி முடிய முடிய அடுத்தடுத்த தொகுதிக்கு வரும்பொழுது மக்களுடைய வரவேற்பு, பொதுமக்களுடைய வரவேற்பு மிக அதிக அளவில் இருக்குது. கடல் அலை போல் எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். வரக்கூடிய இடத்துல பொதுச் செயலாளர் அவர்கள் மிக சிறப்பாக மக்களுடைய மனதை அறிந்து இந்த திமுக அரசு 525 பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றி இப்போ நெருக்கி 4.5 ஆண்டு காலம் ஒரு துயரமான ஆட்சியை நடத்தி இருக்கிறது. அப்போ அவங்க எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றி இருக்கிறது, எந்தெந்த வகையில் இந்த திமுக அரசு ஊழல் செய்திருக்கிறது என்பதை மக்களின் பார்வைக்கு எடுத்து செல்கிறார். இதே இது அதிமுக ஆட்சி காலத்தில், மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 4 வருடம் 2 மாதம் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழக மக்களுக்கு அதிமுக என்னெல்லாம் செய்தது, இந்த நல்ல விஷயங்களையும் மக்கள்கிட்ட பார்வைக்கு எடுத்து கொண்டு போகிறார். நானே கூட திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தின் பூத் கமிட்டியோட பொறுப்பாளராக நான் இருக்கக்கூடிய அந்த சூழலில் அங்கே 3 தொகுதிகள், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், அது தென்காசியும் அருகில், இதெல்லாம் சுற்றுப்பயணத்தில் அவரோட நானும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
மக்களை சந்திக்கும் பொழுது திமுகவுடைய அந்த அராஜக போக்கு, அதனுடைய ஊழலை வெளிப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில், அந்த குடும்ப ஆட்சியினுடைய அவலத்தை எடுத்து சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அதிமுகவின் சாதனைகளை எடுத்து சொல்கிறார். இப்போ ஆளுங்கட்சி திமுக பார்த்தீங்கன்னா புதுசாக பிறக்கிற குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி அன்றாடம் ஏதாச்சும் ஒரு திட்டம் நீங்களே மறந்துருப்பீங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னு குழு அமைத்தார்கள். நெருக்கி ஒரு 50 குழு அமைச்சிருப்பாங்க. இல்லை எத்தனை அமைச்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கணும். அந்த மாதிரி தினம் தினம் ஒரு பெயர். இப்போ கூட அன்பு தமிழக முதலமைச்சர் என்ன செய்கிறாரு, தாயுமானவர்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். இது என்னென்னா, ரேஷன் கடையிலேருந்து வயது முதிர்ந்தோருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க இல்லத்துக்கே சென்று நாங்கள் வந்து அரிசி மற்றும் மளிகை பொருட்களை நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு வகையில் அவர் சொல்கிறாரு. இந்த 4 வருஷம் என்ன பண்ணார் முதலமைச்சர்? ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, 525 வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, 10% கூட நிறைவேற்றவில்லை. 90% நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள். அப்போ இந்த திட்டத்தில் அன்னைக்கு நீங்கள் ஏன் சொல்லலை? அப்போ வந்து நீங்கள் மக்களை அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வாக்கு அவங்ககிட்ட வாங்குறதுக்காக திரும்பவும் நீங்கள் ஏமாற்ற ஆரம்பிக்கிறீங்க. ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒன்று சொல்கிறீங்க. ஓரணியில் மக்கள் திரள்றாங்க. யார் பின்னாடி? ஐயா எடப்பாடியார் பின்னாடி திரள்றாங்க. ஏன்னா மக்களுக்கு அவர் மேலே தான் இப்போ நம்பிக்கை. தமிழகத்துக்கு விமோசனம் தரப்போகிற எடப்பாடியார் தான் என்று மக்கள் தெளிவாக மனதில் வைத்திருக்கிறார்கள். அதனால தான் செல்லும் இடமெல்லாம் அவருக்கு அமோகமான வரவேற்பு தராங்க. புதுச்சேரியில் அறிவித்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல திட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு பயன்பெறக்கூடிய திட்டங்கள். உதாரணத்துக்கு மகளிர் உதவித்தொகை எவ்வளவு? 1500 ரூபாய் அறிவித்திருக்கிறார், ஆட்சிக்கு வந்தோடு செயல்படுத்தப்படும் என்று. பொங்கல் பரிசு 2500 ரூபாய் அறிவித்திருக்கிறார், ஆட்சிக்கு வந்த பிறகு செயல்படுத்தப்படும் என்று. தாலிக்கு தங்கம் திட்டம் அவனை புரட்சி அம்மாவால் தொடங்கப்பட்டு ஒரு உன்னதமான திட்டம். இன்றைக்கி ஒரு பவுன் நகை யோசிச்சு பாருங்கங்க என்ன விலை விற்கிதுன்னு. அதை வந்து இந்த தமிழ்நாடு அரசு இன்றைக்கி இந்த திமுக அரசு நிப்பாட்டிருச்சு. அப்போ ஆட்சிக்கு மீண்டும் அதிமுக வந்தவுடன் இந்த திட்டம் தொடங்கப்படும். அந்த திட்டத்திலேயே மணமகளுக்கு பட்டு சேலையும் சேர்த்து தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். தீபாவளிக்கு தரமான சேலை தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இன்னும் கோயில் நிலங்களில் குடியிருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இன்னும் சாமானிய மக்களுக்கு பசுமை வீடுகள் கட்டி தரப்படும். இப்போ வீட்டுக்கான இடம் இல்லைன்னா இடம் ப்ளஸ் வீடு, இது யார்? நெசவாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பல்வேறு பிரிவினருக்கு இந்த திட்டங்களை செயல்படுத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார். விவசாய பெருமக்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ப்போம் என்று அறிவித்திருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் ரிப்பன் மாலைக்கு முன்னாடி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய அளவில் போராட்டம், மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. இந்த ஆளும் திமுக அரசோட கவனத்தை அவங்க ஈர்க்க முடியல. அங்கே இருக்க அமைச்சர் போகிறாரு, அமைச்சர் சேகர்பாபு போகிறாரு. அவருக்கும் இந்த துறைக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரியவில்லை. அங்கே போய் அங்கே இருக்கவங்ககிட்ட ரொம்ப அராஜகமாக பேசி மிரட்டி விட்டு வருகிறார்.
அவங்க பேச்சுவார்த்தைக்கு இப்படி ஒரு அமைச்சர் எங்ககிட்ட அனுப்பாதீங்கன்னு அவங்க சொல்கிற அளவுக்கு ஒரு கொதிய நிலைக்கு அந்த அரசு கொண்டு சென்றிருக்கின்றது. எங்களோட தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் SP Velumani அவர்கள், முன்னாள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், எங்களோட பொதுச் செயலாளருடைய அனுமதியை பெற்று அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற வாக்குறுதியை அறிவித்திருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் மாண்புமிகு ஐயா அப்புறம் அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் 17,000 தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் செய்திருக்கிறார். நானே ஒரு மருத்துவருங்க. போகிற இடங்கள் எல்லாம் மருத்துவ கல்வி படித்த சாமானிய வீட்டு மாணவர்கள் 7.5% உள் இட ஒதுக்கீடு மருத்துவ கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மிக ஒரு உன்னதமான திட்டம், உலகம் போற்றும் திட்டம், புரட்சி தமிழக எடப்பாடியார் அறிவித்த திட்டம். அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் காலத்துலலாம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்க ஒரு 9-10 பேர் தான் மருத்துவ கல்வியில் சேர முடியும். இன்றைக்கி 600க்கு மேற்பட்டோர். இப்போ இந்த கடந்த இந்த 4 வருடத்தில் பார்த்தீங்கன்னா 2855 பேர், நெருக்கி 3000 சாமானிய வீட்டு பிள்ளைகள் அவங்களுக்கு மருத்துவ கல்விக்கான ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறார் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள். அவருடைய இந்த 4 ஆண்டு 2 மாத ஆட்சி காலத்தில் அந்த மாணவர்கள்லாம் வர்றாங்க, சாரசாரையாக வர்றாங்க, சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசே வந்து அவங்களோட செலவையும் ஏற்று அவங்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்க போகுது. அத்தகைய ஒரு திட்டம். இதெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த திமுக அரசாங்கம் இருக்கிறார்கள், எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், அவங்க ஆளுநரை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ வந்து ஆளுநருடைய அந்த அதிகார வரம்பை தாண்டி ஆர்டிகல் 162 முதலமைச்சருக்கான அந்த பிரிவை, தனிப்பிரிவை பயன்படுத்தி இந்த 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிறார் ஐயா எடப்பாடியார். இப்படிப்பட்ட ஒருத்தர், சாமானிய மக்களின் வழி தெரிந்தவர், இவர் தாங்க வரணும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வந்தால். அப்போ தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அந்த பலன் போய் சேரும். இப்போ திமுக இருக்க மாதிரி குடும்ப அரசியல், அந்த வாரிசு அரசியல் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், அடுத்து அவரோட பையன், அவரோட பையன் இப்படியே வரும். இன்னொரு பக்கம் அமைச்சர், அவர் பிள்ளைங்க எம்எல்ஏ இப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த கஷ்டங்களே அனுபவிக்காத அந்த வளர்ந்த அந்த பிள்ளைங்க வந்து எப்படி வந்து ஒரு அமைச்சராகி எப்படி மக்களுடைய வேதனையை போக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வருவார்கள்? அதனால் ஒரு கிளை செயலாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு கட்சியோட தலைமை பதவிக்கு வர முடியும், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வர முடியும் என்று ஒரு வாய்ப்பு கொடுத்த கட்சி அதிமுக. அப்போ அந்த மாதிரி ஒரு இயக்கம், அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர் தான் 2026 தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வரான். இது நான் ஏதோ கட்சியை சேர்ந்தவர் சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்றைய தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை அதுதான். பொதுவாக டீ கடை பெஞ்சில் பேசுகிறது தான் ஃபைனல் ரிசல்ட்டாக வரும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி டீ கடை பெஞ்சில் மக்கள் கொடுத்துருக்க தீர்ப்பு, திமுக ஆட்சி கசக்கிறது, அவங்கள வீட்டுக்கு அனுப்பணும். அதிமுக ஆட்சி அதிமுக கூட்டணி அதனுடைய தலைமையை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி தலைமையில் அவர் முதலமைச்சராக அவர் வந்தார்னா தமிழ்நாட்டு சாமானிய மக்களுக்கான பிரச்சனைகள் தீரும் என்று மக்கள் அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். மதுரை மாநகரில் நான் அங்கேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இங்கே மதுரை மாநகராட்சியில் 150-200 கோடிக்கான ஊழல் நடந்திருந்தது. அதை சுட்டி காமிச்சு அதுக்கான போராட்டம்லாம் மதுரையில் அதிமுக நாங்கள் பண்ணோம். இன்று பார்த்தீங்கன்னா நெருக்கி 12-13 பேர் அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்க கொடுத்துருக்க வாக்குமூலம்லாம் ரொம்ப அதிர்ச்சியை கிளப்பக்கூடிய அளவில் இருக்கிறது. மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர் பொன் வசந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவல் இப்போ எல்லாம் இப்போ டிவியில் இப்போ பிரேக்கிங் நியூஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது 200 கோடிக்கு மேலே தான் இருக்க முடியும். இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த வரி விதிப்பதில் முறைகேடு, வரியை குறைத்து விதிப்பதற்காக அவங்க தனியாக ஊழல் செய்து பணம் பெற்று இவங்க அதை செய்திருக்கிறார்கள். அப்போ வந்து இந்த இன்றைய முதலமைச்சர் என்ன செய்கிறாரு, மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்கு, ஏதோ அரசு நடவடிக்கை எடுத்தது போல் காமிப்பதற்கு மண்டல தலைவர்கள்லாம் வந்து ரிசைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அதுக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய மேயர் ஏன் ரிசைன் பண்ணலை? இங்கே மதுரையில் 2 அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க ஏன் ரிசைன் பண்ணலை? இல்லை இதுக்கான அமைச்சர் கே.ஏ. நேரு இருக்கிறாரே, அவர் ஏன் ரிசைன் பண்ணலை? அப்போ அது மாதிரி பண்ணி அவங்க கட்சிக்காரங்களை காப்பாற்றக்கூடிய முயற்சியை தான் செஞ்சிருந்தார். ஆனால் சட்டம் தன் கடமையை செய்யும். அதனால் வந்து கோர்ட்டு வரைக்கும் அதிமுக இதை எடுத்து சென்று அங்கே இருந்து ஒரு உத்தரவை பெற்று இன்றைக்கி அதற்காக இன்றைக்கி தனி அதிகாரி காவல் நியமிக்கப்பட்டு அதற்கான விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இதில் வந்து இந்த திமுகவுடைய அனைத்து ஊழல்களும் அம்பலமாகும். மதுரையில் ரோடு இல்லைங்க, சாலை வசதியே இல்லை, தண்ணீர் வசதி கிடையாது. இதுவே எடப்பாடியார் காலத்தில் 1296 கோடியில் முல்லை பெரியாறுலேருந்து பைப்பு பதித்து மதுரை மாநகருக்கு தண்ணி கொண்டு வர திட்டத்தை தொடங்கி வைத்து ஒரு முக்கால்வாசி நிறைவேறும் பொழுது ஆட்சி மாற்றம் வந்து விட்டது. மதுரை பூரா பாலங்கள், மதுரைக்கு நெருக்கி ஒரு 8000 கோடிக்கான திட்டங்களை அறிவித்திருக்கிறார். வைகை ஆற பாருங்களேன், அதில் 2 செக் டேம் கட்டி அதில் தண்ணி தேங்கி நிற்கிறதுனால இன்றைக்கி நிலத்தடி நீரில் மதுரையில் உயர்ந்திருக்குங்க. இதே தான் மாண்பு புரட்சியில் அம்மா இருக்கும் பொழுது பல்வேறு திட்டங்களை செய்தார்கள். நீங்கள் வீடு கட்டினா கூட வீடுக்கு நீங்கள் பிளான் அப்ரூவல் போகும்பொழுது மழைநீர் சேகரிப்பு வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு சயின்டிஃபிக்காக பாருங்களேன், அவங்களுடைய சிந்தனையை பாருங்கள். அப்படி ஒரு கட்டாயத்தை கொண்டு வந்தனால இன்றைக்கி நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கிறது. அவர் வழியில் செயல்பட்டு இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியார் குடிமராமத்து திட்டங்களை கொண்டு வந்து எத்தனையோ ஏரி குளங்களை தூர்வாரினாருங்க. இன்றைக்கி அதனால் தண்ணி இருக்குது, நாட்டில் தண்ணி பஞ்சம் இல்லை. கடந்த திமுக ஆட்சியில் இருக்கிற மாதிரி இருந்த மாதிரியெல்லாம் இப்போ கிடையாது. அப்போ அதிமுக ஆட்சியில் 4 வருஷத்தில் அவர் செய்த இந்த குடிமராமத்து திட்டம் இன்றைக்கி கொஞ்சம் திமுக காப்பாற்றிக்கிட்டு இருக்க மாதிரி பார்க்கத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. அதனால் வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் 2026 தேர்தலில் திமுக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு கூட்டணியை உடையாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்ட்டு. உள்ள அவ்வளவு பூசல்கள், ஓட்டைகள், அதை பூரா பூசி மொழி எதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள். நிச்சயமாக மக்கள், ஏன்னா மாண்பு புரட்சி அம்மா அவர்கள் எந்தவித கூட்டணி இல்லாமல் மக்களை நம்பி தனித்து போட்டியிட்டு அதிமுகவை ஜெயிக்க வைத்தவர்கள். அந்த வகையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு புரட்சி நடக்கும். இன்றைக்கு புரட்சி தமிழருக்கு செல்லும் இடமெல்லாம் எப்படி மக்களை வரவேற்பு தருகிறார்களோ, இது ஒரு ட்ரெய்லர் போல் 2026 தேர்தலில் நிச்சயம் தமிழக மக்கள் இரட்டை இலை சின்னம், வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னம், புரட்சி தலைவர் கண்ட சின்னமான இரட்டை இலை சின்னம், அதை வளர்த்தெடுத்த புரட்சி தலைவி அம்மா வளர்த்தெடுத்த சின்னமான இரட்டை இலை சின்னம், இப்பொழுது ஐயா புரட்சி தமிழர் கையில் இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னம், இதற்கு மக்கள் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத் தருவார்கள். அதிமுகவுடைய கூட்டமை கூடிய அத்தனை கட்சிகளுக்குமான வெற்றியை பெற்றுத் தருவார்கள். நிச்சயமாக 26 மக்களுடைய கஷ்டம் தீரும் என்ற நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.